இந்த வீடியோ பதிவில் 9th தமிழிலிருந்து கொஷின் ஆன்சர் பார்க்கலாம். இறையரசனின் இயற்பெயர் என்ன? சே. சேசுராசா. இரண்டாவது கொஷின், ஆண்டாள் இயற்றிய திருப்பாவையை தழுவி இறையரசன் எழுதிய நூல் எது? கன்னிப்பாவை. பொச்சாப்பு என்பதன் சொல் பொருள் என்ன? சோர்வு. பொச்சாப்பு என்பதன் சொல் பொருள் என்ன? சோர்வு. பொறை என்பதன் சொற்பொருள் என்ன? பொறை என்பதன் சொற்பொருள் பொறுமை. பூமிக்கு கிழக்கு என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? மு. மேத்தா. மகுட நிலா என்ற நூலை எழுதியவர் யார்? மு. மேத்தா. மு. மேத்தா எழுதிய எந்த புதுக்கவிதைக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது? ஆகாயத்து அடுத்த வீடு. நாளை மட்டுமல்ல இன்றும் நமது நாள்தான் என்று கூறியவர் யார்? மு. மேத்தா. கொலம்பியா பல்கலைக்கழகம் எந்த ஆய்விற்காக அம்பேத்கருக்கு முனைவர் பட்டம் வழங்கியது? இந்தியாவின் தேசிய பங்கு வீதம். அம்பேத்கர் எந்த ஆண்டு தனது இளங்கலை பட்டம் பெற்றார்? 1912. நெக்ஸ்ட் கொஷின், 1924ஆம் ஆண்டு ஒடுக்கப்பட்ட மக்களின் முன்னேற்றத்திற்காக அம்பேத்கர் நிறுவிய பேரவை அமைப்பு ஒடுக்கப்பட்டோர் நல்வாழ்வு பேரவை. 1930ஆம் ஆண்டு எந்த நாட்டில் வட்டமேசை மாநாடு நடைபெற்றது? லண்டன். அம்பேத்கர் எந்த ஆய்விற்காக முதுகலை பட்டம் பெற்றார்? பண்டைக்கால இந்திய வணிகம். அம்பேத்கர் பாரிஸ்டர் பட்டம் பெற்ற ஆண்டு 1923. அம்பேத்கர் எந்த கட்சியை தொடங்கி தேர்தலில் போட்டியிட்டார்? சுதந்திர தொழிலாளர் கட்சி.
சமத்துவ சமுதாயத்தை அமைக்கும் நோக்கில் அம்பேத்கர் தொடங்கிய சங்கம் என்ன? சமாஜ் சமாத சங்கம். அம்பேத்கர் தொடங்கிய இதழின் பெயர் என்ன? பாரதம். அம்பேத்கருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு 1990. பூமி எனும் புதினத்தை எழுதியவர் யார்? ராஜலட்சுமி. நிலாக்கால நட்சத்திரங்கள் என்ற நூலை எழுதியவர் யார்? ராஜலட்சுமி. திராவிடம் என்ற சொல்லை முதலில் குறிப்பிட்டவர் யார்? குமரிலபட்டர். இந்தியாவை மொழிகளின் காட்சிசாலை என்றவர் யார்? சா. அகத்தியலிங்கம். எந்த ஆண்டு திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூல் உருவானது? 1856. கவிராஜ மார்க்கம் என்ற இலக்கியம் எந்த மொழியை சார்ந்தது? கன்னடம். எந்த நாடுகளின் பணத்தில் தமிழ் மொழி இடம்பெற்றுள்ளன? மொரீசியஸ் மற்றும் இலங்கை. நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ பிடித்திருந்தால் கண்டிப்பாக லைக் செய்வோம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் கருத்துக்களை குறிப்பிடுங்க. உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.